வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian IAS Academy. Group 1 test batch, அதாவது GROUP-1 அல்லது DO. இந்த GROUP-1ல தான் ACL மற்ற எக்ஸாம்ஸ் எல்லாமே வரப்போகுது. ACF இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே ஒரே சிலபஸ் தான். அதே மாதிரி GROUP-4 test batch, இது வந்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ் உரிய டெஸ்ட் பேட்ச். ஒன்று வந்து நீங்க கிளாஸ் ரூம்ல வந்து எழுதிக்கிற மாதிரி இருக்கும், அல்லது வந்து PDF test batch உங்களுடைய மெயிலுக்கு வந்து வித் எக்ஸ்பிளனேஷன்ஸ், அதுக்கப்புறம் டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன்ஸ் வீடியோ. GROUP-1 பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இருக்கிறதுலே the most difficult part அப்படிங்கிறது ப்ரிலிம். இதுக்கு முன்னாடி எல்லாம் 1:15 எடுத்துட்டு இருந்தாங்க, நம்பர் ஆஃப் வேகன்சி இன்டூ 50. இப்போ வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி இன்டூ 20, 1:20 அப்படின்ற மாதிரி தான் எடுக்கிறாங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து ப்ரிலிம்ஸை டீல் பண்ணணும். நல்ல மெயின்ஸுக்கு நல்ல ஸ்டஃபா நல்லா எழுதக்கூடிய கேண்டிடேட் கூட ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணாம எழுதுறாங்க. ஸோ உங்களுக்கு ஷெடியூல் மற்ற டீடைல்ஸ் how to join அப்படின்னு வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க, 9840398093. இல்ல ஒரு மாடல் டெஸ்ட் பார்க்கணும் அப்படின்னாலும், மாடல் டெஸ்ட் வித் எக்ஸ்பிளனேஷன்ஸ் நான் பார்க்கணும் அப்படின்னாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. PDF test பேட்ச்க்கு வந்து 3000 and class room test batch 4500. நீங்க 2 அல்லது 3 INSTALMENTல கூட இந்த பணத்தை செலுத்தலாம். கொஸ்டின்ஸ் வந்து தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியத்துல இருக்கும். இதை தவிர உங்களுக்கு வந்து ஆடியோ நோட்ஸ், அதுக்கப்புறம் வீடியோ இது உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி GROUP-4க்கும் வந்து GROUP-2, 2Aக்கும் டெஸ்ட் பேட்சஸ் உண்டு. எந்த டீடைல்னாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message. So இதான் வந்து டீடைல்டு ஷெடியூல் WhatsAppல அனுப்பிச்சு வைக்கிறோம். இல்லைனாலும் எங்க டெலிகிராம் சேனல்ல பாருங்க. இது பின்னாடியே உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அதோட சிலபஸ் வந்து தமிழ், இங்கிலீஷ் மீடியம் அப்படியே சைட் பை சைடாவே இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ GROUP-1, GROUP-4 எல்லாத்துக்கும் எக்ஸாம் தெரியும். ஸோ இது வந்து GROUP-4க்குரிய டெஸ்ட் பேட்ச். இதுக்கும் அதே ஃபீஸ் தான். இது 2 அல்லது 3 INSTALMENT மூலமா செலுத்திக்கலாம். இந்த ஷெடியூல் வேணும்னாலும் அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. GROUP-4 அல்லது GROUP-1 மென்ஷன் பண்ணிட்டு இதுலயும் அதோட சிலபஸ் எல்லாமே இருக்கும். வேற ஆன்லைன் கிளாஸஸ், டைரக்ட் கிளாஸஸ் அந்த டீடைல்ஸ் வேணும்னாலும் நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. 9840398093. நன்றி.